அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பாக நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த பிரியாணி அபிராமியை பற்றி தான் பேச போகிறோம். அபிராமியை பற்றி இல்லை, அபிராமியை பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சூப்பர் தண்டனை கொடுத்துருக்காங்க, வாழ்நாள் சிறை கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே நீதிபதியை, அந்த தண்டனை கொடுத்த நீதிபதிக்கு ரொம்ப பெரிய பாராட்டுகள் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது மூலியமாக இது நிறைய விஷயங்கள் அபிராமி என்ன செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்க அப்படின்ற விஷயங்கள் மக்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நம்ம வந்து அதை பற்றி சொல்ல வரல. இது மூலியமாக நம்ம சில பாடங்கள் எடுத்துக்கணும். இனிமே யாரும் இந்த தப்புக்கள் வந்து நடக்காமல் தடுக்கணும். சில தப்புகள் இந்த பெண்கள் சம்பந்தமான பாலியல் குற்றச்சாட்டு, குழந்தைகள் சம்பந்தமான பாலியல் இச்சைகள் பண்ணுறவங்கள நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி குற்றங்களை குறைக்க முடியும். அதுதான் இது மூலியமாக மக்கள் நிறைய பேர் பார்க்குற அந்த மாதிரி எச்ச எண்ணங்கள் கொண்ட மக்கள் பார்க்க, அந்த மாதிரி எண்ணங்கள் கொண்ட மக்களில் ஒருத்தவன் இருப்பான். அவன் இப்போ அவனுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையணுன்றது தான் நம்மளோட நம்ம அது கடமை கூடி பட்டிருக்கோம். இப்போ இதனால் பாருங்களேன், ஒரு சின்ன காம எச்சைக்காக 2 குழந்தைகளை அவன் குழந்தை இல்லாமல் திரிறாங்க. இப்போ குழந்தை இல்லாமல் திரியிறவங்களுக்கு தான் அந்த குழந்தைகளோட அருமை தெரியும். ஈஸியாக கிடைக்கிறவங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் காசோட அருமை தெரியுன்ற மாதிரி ஈஸியாக குழந்தைகள் கிடைக்கும் போது எவ்வளவோ குழந்தைகள் இல்லாமல் பாருங்கள், எவ்வளோ IVF centres open ஆயிருக்கு பாருங்கள். குழந்தை இல்லாமல் அவங்க தவம் கிடக்குறாங்க ஒரு குழந்தைக்காக. அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தைய கொன்றவங்களுக்கு தக்க தண்டனை கிடைத்திருக்கு, அதில் மாற்றமே கிடையாது. செய்தால் எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்குதுன்றதை நம்ம வந்து இங்கே சேவ் பண்ணிக்கணும். இங்கே சேவில் இருக்கணும். ஐயோ, வாழ்நாள் சிறை செத்தாதான் வேற எந்த சந்தோஷமும் கிடைக்காது. இந்த உலகம் பாருங்களேன், எவ்வளோ பறந்து விரிந்த உலகம் பாருங்களேன், எவ்வளோ சந்தோஷங்கள், எவ்வளோ அழகான இந்த வாழ்க்கையை வாழ்கிறத விட்டுவிட்டு ஜெயிலில் போய் கிடக்கிறது எவ்வளோ கொடூரம். அதுவும் பாருங்கள், இப்போல்லாம் நீதித்துறை வந்து பெர்ஃபெக்டாக இருக்காங்க. தப்பு செஞ்சால் தண்டனை கன்ஃபார்ம். அதுவும் எந்த மாதிரி தவறுகள் செஞ்சுருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான தண்டனைகள் வாழ்நாள் முழுக்க சிறையில் தான் இருக்கணும். வயசாகி, அதாவது ஒரு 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 10லேருந்து 15 வயசில் குழந்தைகளுக்கு ஒன்று, 25 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு வரைக்கும் உண்டான மாற்றங்கள் வந்து நம்ம வெளி உலகத்தில் இருந்து அனுபவிக்கிறது வேற, ஜெயிலுக்குள்ளே கடந்து கஷ்டப்படுறது வேறு. அந்த 4 செவத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நடைப்பிணம் தான், நடைப்பிணம்னு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு தண்டனை தான் அது ஜெயிலுக்குள்ளே கிடைக்கிறது. நம்ம இதுலேருந்து எவ்வளோ தூரம் நம்ம நம்ம சேஃப்டி ஆகிக்கணும்னா, இந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நீதித்துறை இந்த மாதிரி ஒரு தண்டனையை அறிவிக்கிறாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்துல தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கணும். ஜெயில்ரா வாழ்க்கை லைஃப்டா கிடைச்ச ஒரு வாழ்க்கை வந்து வேஸ்ட் ஆக்கிட்டோமேடா அப்படின்னு அந்த அபிராமியை கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுத்தால் தெரியும். ஐயோ நான் அதெல்லாம் முடியாது. இருந்தாலும் அவங்கள கூப்பிட்டு கேட்டால் தான் அவங்க வந்து அந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஏதோ ஒரு சின்ன காம இப்போ கோபம் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வரும். ஸோ அந்த மாதிரி இது மாதிரி இச்சைகளான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1000 வழி இருக்குங்க அதுக்கு. ஒரு குழந்தைகளை கொண்டு சரி விடுங்க, அதை பற்றி நம்ம பேச நிறைய பேர் ஆல்ரெடி பேசிட்டு தான் இருக்காங்க. அப்போது இனிமே யாரும் தவறு செய்யக்கூடாதுன்றதுக்கு உண்டான தண்டனை தான் இது. இனிமே யாரும் இந்த மாதிரி தவறு செய்யணும்னு யோசிக்க கூட கூடாது. அதுவும் குறிப்பாக பெண்கள் நிறைய இடத்துல இந்த மாதிரி நிறைய இடத்துல இல்லை, சாரி சில இடத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. நம்ம நிறையா நிறையா நம்ம கேள்வியும் பட்டிருக்கோம். இனிமேல் இது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்கு இந்த தீர்ப்பு கொடுத்துறதுக்கு நல்ல அருமையான தீர்ப்பு. அதே மாதிரி நம்மளும் ரொம்ப அவேர்னஸ்ஸாக இருக்கணும். ஒரே ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைச்சிருக்க வாழ்க்கையை சந்தோஷமாக, யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யார் முதுகுலையும் குத்தாமல், அன்பாக சகோதரத்துவமாக வாழுவோம், வாழ்ந்து காட்டுவோம். அதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கை. அதை விட்டுட்டு சிறையில் போய் கஷ்டப்படுறது, செஞ்ச தப்புக்கு கண்டிப்பாக தண்டனை இருக்குது. மக்களே உஷாராக இருந்துக்கோங்க. தவறு செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. கோவம் வர்றது அதே மாதிரி கோவப்படுவோம், சிலவங்க நிறையா கோவப்படுவாங்க. கோவப்படுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிங்க. கோவத்தில் நம்ம எடுக்கிற ஒரு முடிவு பெரிய பின் விளைவுகள் நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் அது வந்து தண்டனை ஆயிரும். அதனால் டேக் கேர்.